எவனோ எதையெடுத்தால் துன்பத்தை கிடுகிடுத்து, எவனோ எதையெடுத்தால் துன்பத்தை வரமத்தை கிடுகிடுத்து, கையெடுத்து கையெடுத்து. நான் யாரை?
வணக்கம் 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 வணக்கம். ஐயா,
என்னடா எனக்கு முன்னதாக வர்றதுக்கு கால தாமதமாக வரும்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. ஓட்டோட்டமா பயபக்தியோடு உங்களை பார்க்க வந்துக்கிட்டே இருக்கிறோம்.
சபாஸ்.
ஐயா,
ஓர் மனிதன் அரசாங்கத்தை அடைய வேண்டுமே என்றால் முதல் ஒன்றாகி யாரை துதிக்க வேண்டும்?
யாரை துதிக்க வேண்டும்?
கடவுளை துதிக்க வேண்டும்.
இரண்டாவது,
இம்மை வறுமைக்குரிய பொருளை ஆராய வேண்டும்.
மூன்றாவது,
யககர்மம், யோக கர்மம், பிதர்கர்மம், முக்கர்மங்களை யாசித்தல் வேண்டும்.
நான்காவது,
சாம வேத தானே தண்டம் என்று சொல்லக்கூடிய சதுர்வித உபாயங்கள் நன்கு அறிதல் வேண்டும்.
ஐந்தாவது,
இடை சித்தி முத்தி காமி பக்தி என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்ச பூதங்கள் ஆத்மாவை நிலை நிறுத்தல் வேண்டும்.
ஆறாவது,
இலக்கியம், இலக்கணம், இதிகாசம் என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரங்கள் நன்கு கற்றுணர வேண்டும்.
ஏழாவது,
ஏழாவது ஏழு கடலையும் சுற்றி வலம் வர வேண்டும்.
எட்டாவது,
எட்டாவது இந்திரன், குபேரன், ஈசானி இது போன்று அஸ்தரிக்கிற பாலரை போல ஆட்சி புரிதல் வேண்டும்.
ஒன்பதாவது,
ஒன்பதாவது சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன் இப்படி சொல்லக்கூடிய ஒன்பது நவகிரக சாந்தங்களை நன்கு வணங்குதல் வேண்டும்.
பத்தாவது,
கண், மூக்கு, செவி, நாவு தச வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு அங்கத்தில் குறையின்றி இருத்தல் வேண்டும்.
பதினொன்றாவது,
கங்கை, யமுனை, கோதாவரி, பயோசனி, துங்கபத்திரன் சொல்லக்கூடிய பதினோரு நதிகளிலும் தீர்த்தமாட வேண்டும்.
பன்னிரெண்டாவது,
பன்னிரெண்டாவது காலத்தில் உதிக்கக்கூடிய சூரியனை நன்கு நமஸ்காரம் செய்தல் வேண்டும்.
பதின் பதிமூன்றாவது
பதிமூன்றாவது அஸ்தம். அஸ்தம் என்றால் கரம்.
கரம்.
இந்த கரத்தில் செங்கோலை தாங்கி பதினான்கு லோகமும் புகழை தக்க என் தந்தை சந்திரனை போல் ஆட்சி புரிதல் வேண்டும். அதற்கு ஒரு வாராக நிறந்திருக்கக்கூடிய என்னுடைய தாய் அருணாவதிக்கும் என் தந்தை தேவேந்திரனுக்கும் பிறந்தவன் தான் இந்த வீர.
ஏண்டா வீரவாலி என் தாயின் வெறுப்புக்கும் என் தந்தையின் விருப்பத்துக்கும் பிறந்ததினால் என் உடலெல்லாம் நர உடல், முகம் மட்டும் குரங்கு முகம்.
ஆமாங்க. வெறுப்புக்கும் ஆ நர உடல் குரங்கு முகம்.
ஏய், இதுவரையில எவர் எவரிடம் நான் வம்புக்கு சென்றதே அல்ல, என்னிடம் வந்தவர்களை விட்டதும் அல்ல.
ஐயா. ஓஹோ, வச்சதும் கிடையாது
அதோ பார், மலையடி வாரத்தில் பிணம் குவி எப்படி குவிந்திருப்பது. வீரவாலி நானடா எந்த பெயரும் தானடா, வீரவாலி நானடா எந்த பெயரும் தானடா, அஞ்சிடாத நெஞ்சு கொண்டு அடிக்கிறேன் நானடா, வீரவாலி நானடா எந்த பெயரும் தானடா. இருப்பினும் டேய், என்னுடைய அன்பு மனைவி, எனக்கு என்னுடைய அன்பு மனைவி தாரைக்கு பிறந்த ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன் அங்கதன், அஸ்த கஜங்களிலும் போர் செய்யக்கூடிய.
ஐயா. ஆமா, ஆ ஆமாங்க.
ஏண்டா இந்த கிஷ்கந்தையிலே எழுபத்தி ரெண்டு வல்லரவானர சைன்யங்களுக்கு தலைவன் வீரவாலி என்று பெயர் பெற்றான். ஈட்டிடர்கள் நாட்டுவார்கள் ஓட்டுவேன், ஓட்டுவேன், அப்படி ஈ அப்படி ஈடு இணை நிகர் இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா
இருப்பினும் டேய்,
ஐயா
என் மனைவி எனக்கு எப்படி கிடைத்த என்னுடைய மனைவியின் சிறப்பு பற்றி சற்று நேரம் சொல்லுகிறேன் கேள்.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லதானே தெரியும்.
ஒரு சமயத்தில் தேவர்களும் தேவர்களும் அரக்கர்களும் ஒன்றாகவே சேர்ந்தார்கள்.
சேர்ந்து ஆ ஓஹோ,
ஏன்? அமிர்தம் கடைய வேண்டும். அந்த அமிர்தத்தை அந்த அறிந்தனால் இறப்பு என்பதே இருக்கவே இருக்காது அப்படி என்று அறுபத்தி ஆறு கோடி அசுர மக்களும் முப்பத்தி மூன்று கோடி தேவர்களும் ஒன்றாகவே சேர்ந்தார்கள்.
அறிந்தினால் ஆமா தேவர்களும்
ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்து ஒரு பாண்டமாகவும், மத்திரகிரி மலையை ஒரு மத்தாகவும், சந்திரனை ஒரு தூணாகவும், வாசு என்று சொல்லக்கூடிய பாம்பை பாம்பை ஒரு அணை கயறாகவும் ஏண்டா உருவாக்கினார்கள்.
பாண்டமாக, மத்தாக, தூணாக, கயிறாக ஆ ஆமா.
அந்த நேரத்தில் வானர தலைவன் வீரவாலி கிஷ்கந்தையில் நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற சமயத்தில் கேள்விப்பட்டேன், பறந்தே சென்றேன்.
ஓஹோ, ஆ
கடலோரமாகவே ஒரு புறமாகவே அமர்ந்தேன்.
அமர்ந்து
தேவர்களும் அதாவது தேவர்களும் அரக்கர்களும் அமிர்தம் கடைவதை பார்ப்பதற்கு அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஏண்டா முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் வால் பக்கமாகவே பிடித்தார்கள் ஒரு புறம், அறுபத்தி ஆறு கோடி அசுர மக்கள் தலை பக்கமாகவே பிடித்தார்கள்.
ஒரு பக்கம், ஆமா, தலைப்பக்கமாக.
இழுக்க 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 தேவர்கள் பக்கம் பலம் குறைந்து விட்டது.
உடனே தேவர பக்கம் குறைஞ்சு போச்சு.
ஏன் ஏன் குறைந்து விட்டது?
ஏன் குறைஞ்சது?
இவர்கள் அறுபத்தி ஆறு கோடி அசுர மக்கள், அவர்கள் முப்பத்து மூன்று கோடி தேவர்கள்.
ஓஹோ, ஆமா ஆமா, இரண்டில் ஒன்று.
பாதிக்கு பாதிதான். ஆ, அரக்கர்கள் தான் அதிகம்.
ஆமா,
அவர்கள் அரக்கர்கள் நூறு என்றால் இவர்கள் ஐம்பது.
ஐம்பது.
இருப்பினும் நான் ஒரு புறமாக அமர்ந்திருந்தேனே, தேவர்கள் அனைவரும் பார்த்தார்கள், எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள். சென்றேன். தேவர்கள் ஒரு புறமாக தூக்கி நிறுத்தி தூக்கி நிறுத்தினேன். வாசுகியின் பாம்பின் வாளையும் என்னுடைய வாளையும் ஒன்றாகவே இணைத்தேன். ஏண்டா ஒன்றாகவே இணைத்து யான் ஒருவன் மட்டும் பாம்பின் வாளை பிடித்து என்னுடைய வாளையும் பாம்பின் வாளையும் ஒன்றாகவே இணைத்தேன்.
இணைத்து ஆமா,
அறுபத்தி ஆறு கோடி அசுர மக்கள் தலைப்பக்கமாக பிடித்தார்கள். யான் ஒருவன் மட்டும். அரக்கர்களும் இந்த வீர வாளையும் இழுக்க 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 அமிர்தமாகப்பட்டது புறப்பட்டு விட்டது.
ஓஹோ,
ஏண்டா புறப்பட்ட நேரத்தில் அதில் ஒரு பெண் தோன்றினார்.
உடனே அதுல ஒரு பொம்பளை தோணா.
ஆமாண்டா, ஸ்ரீமந்த நாராயணன் ஓடினார். அந்த பெண்ணை சேர்த்து அணைத்தார் மார்போடு.
ஆ,
மகாலட்சுமி என்று பெயர் சூட்டினார்.
அந்த பெண்ணுக்கு மகாலட்சுமி
இரண்டாவது ஒரு பெண் தோன்றினார்.
தோன்றினாள்.
அவளுக்கு இந்திராணி என்று பெயர் சூட்டினார்கள். முப்பத்து மூன்று கோடி தேவருக்கு தலைவனாக இருக்கக்கூடிய தேவனுக்கு மனமுடித்து கொடுத்தார்கள். மூன்றாவது ஒரு பெண் தோன்றினார், அகலி என்று பெயர் சூட்டினார்கள். இந்த அமிர்தம் கடைவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் கௌதம ரிஷி.
ஆமா,
கௌதம ரிஷிக்கு மனமுடித்து கொடுத்தார்கள். அமிர்தமாகப்பட்டது தடைப்பட்டு நின்று விட்டது. மீண்டுமாகவே அறுபத்தி ஆறு கோடி அசுர மக்கள் தலைப்பக்கமாகவே பிடித்தார்கள்.
ஆ ஆ
யான் ஒருவன் மட்டும் வாசியின் பாம்பியும் என்னுடைய வாளை ஒன்றாகவே இணைத்து இழுக்க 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 அமிர்தமாகப்பட்டது தாரை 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 தாரையாகவே ஓடியது. தாரை தாரையாக ஓடியதே, அதில் ஒரு பெண் தோன்றினார்.
அடே, அதிலே ஒரு பெண்.
ஆமாண்டா, இந்த அமிர்தம் கடைவதற்கு உதவியாக இருந்தவன் வானர தலைவன் வாலி என்று தேவர்கள் ஒரு மனதாகவே ஏண்டா சந்தோஷப்பட்டு தாரை தாரையாக ஓடியதே அந்த அமிர்தத்தில் ஒரு பெண் தோன்றினாலே அவளுக்கு தாரை என்று பெயர் சூட்டி தாரை வார்த்து கொடுத்தார்.
ஆ, ஆமா, சந்தோஷப்பட்டார்கள்.
தாரை வார்த்து கொடுத்தார்கள். அன்று முதல் இன்று நாள் வரையிலும் ஏய் ஏண்டா இந்த கிஷ்கந்தையில் மன்னனாகவும் என்னுடைய மனைவி மகாராணியாகவும் வாழ்ந்து வருகிறேன்.
ஐயா கேள்வி
இருப்பினும் இந்த நாடகத்தை எதற்காக வைத்தார்கள்? ஐயா பேர் என்ன?
சென்றாஜி கவுண்டர். சென்றாஜி
சின்ராஜி கவுண்டர் ஐயா அவர்கள் இந்த கிராமத்திலே பிறந்து வளர்ந்து அவருக்கு திருமணமாகி அந்த அம்மையா இருக்காங்களா?
அவங்க முதல்ல இருந்தாங்க.
எட்டு பிள்ளைகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆறு ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. வளர்த்தோம் நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு சேர்ந்திருக்கின்றார். பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளுக்கு எதிர்கால வாழ்க்கையை அனைவருக்கும் அமைத்து கொடுத்திருக்கின்றார். இந்த நாடகம் எதற்காக? அவர் இறந்து பதினைந்தா பதினைந்து பதினைந்தாவது நாள் அதிகாலையிலே பதினாறாவது நாளாகவே ஆகி போகின்றது.
ஆமா.
இந்த எட்டு பிள்ளைகளை பெற்றார்களே, அவன் அவர்கள் அனைவரும் சேர்ந்து இன்னும் அவர் உற்றார் உறவினர் பங்கும் பங்காளி எல்லாம் ஒரு மனதாகவே சம்மதித்து இந்த நாடகத்தை நெடும்பிறை செய்யாறு வட்டம் நெடும்பிறை கிராமம் பொன்னி நாடகம் மன்றத்தார் இந்த மேடையில் வந்து ஆட வேண்டும் என்று மோச்சரியார் இருக்கின்றார் அல்லவா?
ஆமா, அருமை அண்ணன் முத்தியாலு நாய்க்கார்.
எங்க ஊர் பக்கத்துல, ஐயா ஊர் பக்கத்துல அந்த ஐயாவுடைய ஊர், அவர் பேர் என்ன?
முத்தியாலு நாய்க்கார். முத்தியாலு முத்தியாலு
முத்தியால் நாக்கிற ஐயா அவர்கள், அவருடைய உதவியினால் இந்த மேடையில் ஏறி இருக்கின்றோம்.
ஆமா,
ஆனால் ஐயாவிற்காக ஒரு பாடல் ஒன்று பாட வேண்டும்.
ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
கண்ணீரில் ஆய்த்து விட்டு ஐயா கண்மூடி சென்றாயோ, கண்ணீரில் ஆய்த்து விட்டு ஐயா கண்மூடி சென்றாயோ, உன் பிள்ளைகளை தவிர்க்க விட்டு,
பிள்ளைகளை தவிக்க விட்டு
உன் பிள்ளைகளை தவிர்க்க விட்டு கண்மூடி சென்றாயோ, எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக மாற்றி விட்டாய் ஐயா, எங்கே நீ மறைந்தாய் ஐயா, எங்கள் ஐயா ஐயா. கடவுளே கண்ணில்லையோ ஐயா, உன்னை காணவும் வழி இல்லையோ,
கடவுளே கண்ணில்லையோ காணவே வழி இல்லையோ,
கடவுளே கண்ணில்லையோ சின்ராஜி ஐயா உன்னை காணவும் வழி இல்லையோ, இறைவா மனம் இல்லையோ,
இறைவா மனமில்லையோ
இறைவா மனம் இல்லையோ, இரக்கம் உனக்கில்லையோ ஐயா, இரக்கம் உனக்கில்லையோ. எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக செய்து விட்டாய் ஐயா, எங்கே நீ மறைந்தாய்.
ஐயா. ஐயா.
உன் மக்களை மறந்தாயோ, நீ மண்ணுக்குள் சேர்த்தாயோ,
மக்களை மறந்தாயோ, மண்ணுக்கு சேர்த்தாயோ,
மக்களை மறந்தாயோ, நீ பெற்ற நீ பெற்ற மக்களை மறந்தாயோ, நீ மண்ணுக்குள் சேர்த்தாயோ, உற்ற உறவினர் இழைந்தாயோ,
தாயோ
உற்றார் உறவினர் இழைந்தாயோ, நீ இறைவனடி சேர்ந்தாயோ ஐயா, இறைவனடி சேர்ந்தாயோ. எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக மாற்றி விட்டாய் ஐயா, எங்கே நீ மறைந்தாய்
ஐயா.
ஐயா, எங்கள் ஐயா. சுபோதயம். தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம். அதுபோன்று ஆறு பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், எல்லோருக்கும் எதிர்கால வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்து அவர் வயது வயதாகி அவர் ஓட்டத்தை முடித்தார். மனிதனாக பிறப்பவர்கள் பிறப்பு ஒரு நாளைக்கு இருக்குமேயானால் இறைவன் எல்லாருக்கும் இறப்பையும் சேர்த்துத்தான் படைத்திருக்கின்றார். உயிர் இனம் என்று ஒன்று இருந்தால் எல்லோரும் அந்த இறப்பை சந்தித்தாகும். ஆனால் அவருடைய ஓட்டத்தை முடித்தார், இறைவனுடைய சேர்ந்திருக்கின்றார். ஆகவே பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து சி சேகர் ஐயா அவர்கள் மூத்த மகன், இரண்டாவது கிருஷ்ணன் ஐயா அவர்கள், மூன்றாவது சி ராமலிங்க ஐயா ராமலிங்கம் ஐயா அவர்கள், நான்காவது வெங்கடேசன் ஐயா அவர்கள், ஐந்தாவது ஆறுமுகம் ஐயா அவர்கள், ஆறாவது அசோக்குமார் ஐயா அவர்கள். இன்னும் பெண் பிள்ளைகள் சிவகாமி அம்மா,
விஜயா விஜயா
விஜய் அம்மா அனைவரும் சேர்ந்து எங்களுடைய கம்பெனிக்காக ஐநூறு கொடுத்திருக்கின்றார். அன்னார் அவர்களுக்கு எங்களுடைய கம்பெனி சார்பாக என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சுபாஜயம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஓனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டி நின்றாயே வானாகி என் சொல்லி வாழ்த்துபவனே. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி பிறப்பினும் கூன் குருடு செவிடு வேடு நீங்க பிறத்தல் அரிது. அப்படி பிறப்பவர் நல்லவர் என்று பெயர் எடுப்பதும் அரிது. பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல் பிறந்தவர் சென்றார் அவரல்லவோ நல்லவர். அப்பேற்பட்டவர் நாம் வாழ வேண்டும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அப்படி மண்ணிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து நல் மனைவியை பெற்று நன் மக்களை பெற்று பிள்ளை பெண்டுகள் பேரன் பிள்ளைகள் பேரன் பேத்திகள் மற்றும் சொத்தாக வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் பிறந்து ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் இறந்தார். சுமார் எண்பத்தி எட்டு ஆண்டு காலம் இந்த மண்ணிலே உலாவி நாட்டு மக்களிடத்திலே நற்பேறு பெற்று உற்றார் உறவினர் முறையோரிடத்திலே நல்லவன் என்று வாழ்ந்து காட்டி மறைந்தார். அன்னார் அவர் மோட்சமடைய அன்னார் குடும்பம் சுற்றம் சூழ அனைவரும் சேர்ந்து எங்கள் கலை மன்றத்திற்காக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பளித்துள்ளார்கள். அனைவருக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம். அதே போன்று மோச்சேரி கிராமத்தார்ந்த உயர்திரு அருமை அண்ணன் முத்தியாலி நாய்க்கர் அண்ணா அவர்கள் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பளித்துள்ளார். அவருக்கும் எங்கள் கலை குழுவின் சார்பில் சிரம் தாழ்ந்த வணக்கம். அதே போன்று மோச்சாரி கிராமத்தைச் சேர்ந்த உயர்திரு ஐயா முத்தியாலி நாய்க்கர் அவர்கள் எங்கள் நாடக கலைமன்றத்தின் ஆசிரியர் வையாவூர் கிராமம் திரு சுந்தரம் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பளித்துள்ளார். அவருக்கு எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம். நாடகம் தொடக்கம். இதே தோட்டிக்கும் Thottikkuppam கிராமத்தைச் சேர்ந்த அன்பு கலை உள்ளம் கொண்ட ஏழுமலை அன்னார் அவர்களும் பெயர் சொல்ல விரும்பாத கலை ரசிகரும் சேர்ந்து எங்கள் நாடக கலைமன்றத்தின் மிருதங்க மாஸ்டர் கோடையடி மன்னன் கொட்டு முரசு திரு கிருபாகரன் அவரை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்படுத்துவார்கள். அனைவருக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
நீரளவு ஆகுமாம் நீராம்பல், ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவு ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவு ஆகுமாம் குணமென்றபடி கொடுப்பதற்கு ஒரு மனம் இருக்க வேண்டும். பெருமாள் கவுண்டர் ஐயா, ஏன்னாம் பெருமாள் கவுண்டர் ஐயா அவர்கள் தன்னுடைய தகப்பனருக்காக சாலோக சாரூப சாயிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைந்ததற்காக எங்களுடைய கம்பெனிக்காக நூறுல கொடுத்து கொண்டாடி இருக்கின்றார். அன்னார் அவர்கள் வளமோடும் நலமோடும் இறைவனுடைய அருளால் வாழ்க வாழ்க என்று வாழ வேண்டும் என்று வாழ்த்து கொண்டாடுகின்றோம்.
ஐயா ஆ ஆகட்டும்.
இருப்பினும் என்னுடைய அன்பு மனைவி தாரையை நான் பார்க்க வேண்டும். நான் அழைத்ததாக சீக்கிரம் புறப்படு.
மரம் கல்யாணி மதுரை தயா பவனி.